இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலத்தின் 15வது ஞாயிற்றுக்கிழமை நாம் வாசிக்கின்ற இறை வார்த்தையானது, கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களும் கடவுளை அன்பு செய்ய வேண்டும், தம்மோடு வாழுகின்ற சக மனிதர்களையும் அன்பு செய்ய வேண்டும் என்ற செய்தியை தருகின்றது. கடவுள் மனிதர்களை படைத்ததற்கு காரணம் தம்மோடு இருப்பதற்காகவும் தம்மை அன்பு செய்வதற்காகவும். கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களும் கடவுளை அன்பு செய்ய வேண்டும். அதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே தூய பவுலடியார் கிறிஸ்துவின் மேன்மையை குறித்து பேசுகின்ற பொழுது, விண்ணில் உள்ளவை, மண்ணில் உள்ளவை, காணக்கூடியவை, காண முடியாதவை, தலைமை தாங்குவோர், அதிகாரத்தில் இருப்போர், ஆட்சியாளர் ஆகிய அனைவருமே அவரால் படைக்கப்பட்டார்கள், அவருக்காகவே படைக்கப்பட்டார்கள் என்று சொல்லுகின்றார். ஆக இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து படைப்புகளும் கடவுளுக்காக படைக்கப்பட்டவை, கடவுளை அன்பு செய்வதற்காக படைக்கப்பட்டவை. ஆக கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களும் கடவுளை அன்பு செய்ய வேண்டும். எப்படி அன்பு செய்ய வேண்டும்? அதை இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகாக சொல்லுகின்றார், உன்னுடைய முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன்னுடைய கடவுளை அன்பு செய் என்று. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முழு இதயத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு மனத்தோடு, முழு ஆற்றலோடு என்று சொல்லுகின்ற பொழுது கடவுளை ஒவ்வொரு மனிதனும் பிளவுபடாத மனநிலையிலே அன்பு செய்ய வேண்டும். கடவுளை முழு உள்ளத்தோடு அன்பு செய்ய வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக, எல்லாருக்கும் மேலாக கடவுளை மட்டுமே அன்பு செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளால் படைக்கப்பட்ட மனிதர்களாகிய நாம் இந்த உலகத்திலே இருக்கின்ற உறவுகளுக்கு மேலாக, செல்வங்களுக்கு மேலாக, உலக ஆசைகளுக்கு மேலாக கடவுளை மட்டுமே அன்பு செய்ய வேண்டும். அதுதான் இறை அன்பு கட்டளையாக கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதோடு கூட நம்மோடு வாழுகின்ற சகோதர சகோதரிகளை அன்பு செய்ய வேண்டும். நமக்கு அடுத்து இருப்பவர்களை அன்பு செய்ய வேண்டும். குறிப்பாக தேவையில் இருப்பவர்களை, கஷ்டப்படுபவர்களை, துன்பப்படுபவர்களை நாம் அன்பு செய்ய வேண்டும். அது பிறர் அன்பு கட்டளையாக கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பிறர் அன்பு கட்டளைக்கு உதாரணமாக இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்ல சமாரியன் உவமையை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார். அந்த நல்ல சமாரியன் உவமையிலே எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு ஒரு மனிதன் பயணம் செய்கின்றான். எருசலேமிலிருந்து எரிகோ செல்லுகின்ற வழியானது கரடு முரடானது, காடுகள் நிறைந்த ஒரு பகுதி. அந்த பகுதியிலே கொள்ளையர்கள் அதிகமாக தங்கியிருப்பார்கள். அந்த வழியிலே வருகின்றவர்களை அடித்து அவர்களிடமிருந்து பொருட்களை கொள்ளையிட்டு செல்வார்கள். அப்படி இந்த மனிதன் செல்லுகின்ற பொழுது அவனையும் அடித்து கீழே தள்ளிவிட்டு அவனிடமிருந்த பொருட்களை எல்லாம் கொள்ளையடித்து சென்று விட்டார்கள். அந்த சூழ்நிலையிலே அந்த வழியிலே மூன்று மனிதர்கள் வருகின்றார்கள். முதலாவதாக ஒரு குருவானவர் வருகின்றார். யூத சமுதாயத்திலே குருவானவர் என்பவர் நல்ல மதிப்பை பெற்றிருந்தார். குருவானவர் மதிப்பை பெற்றிருந்த காரணத்தினால் அவர் கண்டிப்பாக நடந்து சென்றிருக்க மாட்டார். ஒரு விலங்கின் மேல் பயணமாகத்தான் அவர் சென்றிருக்க வேண்டும். அப்படி பயணம் சென்ற அந்த குருவானவர் அடிபட்டு கிடக்கின்ற அந்த மனிதனை பார்க்கின்றார். ஆனால் உதவி செய்ய அவருக்கு மனமில்லை. அவர் நினைத்திருந்தால் அந்த மனிதனை தன்னுடைய விலங்கின் மேல் அமர்த்தி மருத்துவமனைக்கு எடுத்து சென்று சிகிச்சையை கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. நற்செய்தி சொல்லுகின்றது, அந்த குருவானவர் அவனை கண்டார், கண்ட பின்பாக மறு வழியிலே சென்றார் என்று. காரணம் என்னவென்றால், அந்த குருவானவர் ஒருவேளை அந்த மனிதன் இறந்து போயிருக்கலாம் என்று நினைத்திருப்பார். மோசேயின் சட்டத்தின்படி இறந்த மனித உடலை தொடுகின்ற ஒவ்வொருவரும் 7 நாட்கள் தீட்டுப்பட்டவர்களாக கருதப்பட வேண்டும். இந்த குருவானவர் ஒருவேளை அந்த மனிதன் இறந்திருந்தான் என்றால், அவனை தொட்டுவிட்டார் என்றால் 7 நாட்கள் தீட்டுப்பட்டவராக விலக்கி வைக்கப்படுவார். 7 நாட்கள் அவர் எந்த வழிபாடும் பூஜையும் செய்ய முடியாது. எனவே தன்னுடைய குருத்துவ பணிக்கு ஏதாவது தடை வந்துவிடும் என்ற காரணத்தினால் அவர் தொடாமல் சென்றிருக்கலாம். இரண்டாவதாக லேவியர் என்ற ஒரு மனிதர் அங்கு வருகின்றார். அந்த லேவியர் என்பவர் வழிபாட்டிற்காக பலி பொருட்களை ஆயத்தம் செய்கின்றவர். பலிபீடத்தை திரு எண்ணெயினால் அபிஷேகப்படுத்தி பலி பொருட்களை பலிபீடத்திலே தயார் செய்து அந்த பலிபீடத்தின் மீது எண்ணெயை பொழிகின்றவர். அவரும் அந்த வழியாக செல்லுகின்றார். கண்டிப்பாக அவர் கையிலும் எண்ணெய் இருந்திருக்கும். அவர் நினைத்திருந்தாலும் அந்த மனிதனுடைய காயங்களிலே எண்ணெயை பூசி அவர் குணப்படுத்த முயற்சி செய்திருக்கலாம். ஆனால் அந்த லேவியரும் உதவி செய்யாமல் அவரை கண்டவுடன் மறு வழியிலே சென்றார் என்று நற்செய்தியானது சுட்டிக்காட்டுகின்றது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மூன்றாவதாக வருபவர் ஒரு நல்ல சமாரியன். சமாரியன் என்பவன் யூத சமுதாயத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன். அப்படி ஒதுக்கி வைக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மனிதனாக கருதப்பட்ட அந்த சமாரியன் அந்த வழியிலே வருகின்ற பொழுது அடிபட்டு கிடக்கின்றவனை அவர் காண்கின்றார். காண்பவர் அவர் மீது பரிவு கொள்ளுகின்றார்.
மற்ற இரண்டு பேரும் கண்டார்கள், கண்டவர்கள் மறுவழியிலே சென்றார்கள் என்று நற்செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. ஆனால் இந்த சமாரியன் அடிபட்டவனை காண்கின்றார். காண்பவர் பரிவு கொள்ளுகின்றார். பரிவு கொள்ளுகின்றவர் தன்னிடமிருந்த திராட்சை மதுவையும் எண்ணெயையும் அந்த மனிதனுடைய காயங்களிலே கொட்டி அவருக்கு கட்டு போடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, விவிலியத்தின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது காயங்களுக்கு கட்டு போடுவது என்பது கடவுள் செய்கின்ற ஒரு காரியமாக இருக்கின்றது. விவிலியத்திலே பல இடங்களிலே பார்க்கின்றோம், கடவுள் மனிதர்களுடைய காயங்களுக்கு கட்டு போடுவார் என்று. இறைவாக்கினர் எரேமியா புத்தகம் 30வது அதிகாரம் 17வது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். அங்கு கடவுள் சொல்லுகின்றார், நான் உங்களுடைய காயங்களை ஆற்றுவேன் என்று. அதே போல யோபு புத்தகம் 6வது அதிகாரம் 18வது வசனத்திலே கடவுள் நம்மை காயப்படுத்தினாலும் கட்டு போடுபவர் அவரே என்று நாம் வாசிக்கின்றோம். அதே போல திருப்பாடல்கள் 147 3வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம், உடைந்த உள்ளத்தை கடவுள் குணப்படுத்துகின்றார், உடைந்த உள்ளத்தோரின் காயங்களுக்கு கடவுள் கட்டு போடுகிறார் என்று. ஆக காயங்களுக்கு கட்டு போடுவது என்பது விவிலியத்தின் அடிப்படையிலே கடவுள் செய்கின்ற காரியம். இந்த சமாரியன் காயங்களுக்கு கட்டு போடுவதன் வழியாக கடவுளுடைய செயலை செய்வதை நாம் பார்க்க முடிகின்றது. அடுத்ததாக இந்த சமாரியன் செய்த காரியம், அந்த அடிபட்ட மனிதனை தன்னுடைய விலங்கிலே ஏற்றி சாவடிக்கு எடுத்து செல்லுகின்றார். சாவடிக்கு எடுத்து சென்று அந்த இரவு முழுவதுமாக அந்த மனிதனோடு தங்கி அவருக்கு சிகிச்சை அளித்தார் என்று பார்க்கின்றோம். அடுத்த நாள் அவர் கிளம்பி செல்லுகின்ற பொழுது தொடர்ந்து சிகிச்சை அளிக்குமாறு அந்த சிகிச்சைக்கான மொத்த செலவையும் தானே ஏற்றுக்கொள்வதாகவும் அங்கிருந்தவர்களிடம் சொன்னதையும் நாம் பார்க்க முடிகின்றது. ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நல்ல சமாரியன் அடிபட்ட மனிதனுக்கு, தேவையிலிருந்த, கஷ்டத்திலிருந்த, துன்பப்படுகின்ற அந்த மனிதனுக்கு தேவையான உதவிகளை செய்வதன் வழியாக நம் அனைவருக்குமே பிறரை, அடுத்திருப்பவரை, தேவையில் இருப்போரை எப்படி அன்பு செய்ய வேண்டும் என்பதற்கு நல்ல உதாரணமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் கொடுக்கப்படுகின்றார். ஆக இன்றைய இறை வார்த்தையின் அடிப்படையிலே கடவுளை அன்பு செய்வதோடு நாம் நிறுத்திவிடாமல் பிறரையும் அன்பு செய்ய வேண்டும், சக மனிதர்களையும் அன்பு செய்ய வேண்டும். நற்செய்தியிலே வருகின்ற குருவும் லேவியரும் கடவுளை அன்பு செய்தார்கள். அந்த இறை அன்போடு அவர்கள் நிறுத்தி கொண்டார்கள். மற்றவர்களை, சக மனிதர்களை அன்பு செய்ய அவர்கள் தவறினார்கள். ஆனால் நீங்களும் நானும் கடவுளை அன்பு செய்வதோடு சக மனிதர்களையும் அன்பு செய்ய வேண்டும். இல்லை என்றால் நாம் பொய்யராக மாறிவிடுவோம். அதைத்தான் யோவான் தன்னுடைய முதல் திருமடல் 4வது அதிகாரம் 20வது வசனத்திலே அழகாக சொல்லுவார். கடவுளை அன்பு செய்கின்றவர்கள் சக மனிதர்களையும் அன்பு செய்ய வேண்டும். காண முடியாத கடவுளை நான் அன்பு செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு காணக்கூடிய மனிதர்களை அன்பு செய்யவில்லை என்றால் நாம் அனைவருமே பொய்யர்களாக மாறிவிடுவோம் என்பதை யோவான் சொல்வதை பார்க்கின்றோம். அதேபோல் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகமும் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு அதுதான். கடவுளை முழு உள்ளத்தோடு அன்பு செய்ய வேண்டும், சக மனிதர்களையும் அன்பு செய்ய வேண்டும். இந்த இறை அன்பு, பிறர் அன்பு கட்டளைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்ற வேண்டும். இந்த கட்டளையானது வேறு எங்கும் கிடையாது. விண்ணகத்திலோ கடலுக்கு அடியிலோ இல்லை. விண்ணகத்திற்கு சென்று இந்த கட்டளைகளை யார் எனக்கு எடுத்து வர முடியும் என்றோ, கடலுக்கு அப்பால் சென்று கடலுக்கு அப்பால் இருக்கின்ற கட்டளைகளை எனக்காக யார் எடுத்து வர முடியும் என்றோ நாம் கேள்வி கேட்க தேவையில்லை. காரணம், இந்த கட்டளைகள் நம்முடைய உள்ளத்திலே, நம்முடைய சிந்தனையிலே, நம்முடைய இதயத்திலே இருக்கின்றது என்பதை முதல் வாசகம் சுட்டிக்காட்டி, மனித நேயத்தோடு, நல்ல மனசாட்சியோடு சக மனிதர்களையும் அன்பு செய்கின்ற நல்ல கிறிஸ்தவர்களாக நாம் வாழ வேண்டும் என்ற அழைப்பை கொடுக்கின்றது. இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நீங்களும் நானும் நல்ல சமாரியனாக வாழ முயற்சி செய்வோம். அதற்கான வரம் வேண்டி இந்த நாளிலே சிறப்பாக ஜெபிப்போம். ஆமென்.